ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். நேற்றைய தினம் ஸ்ரீரங்கத்திலே யுகாதி உற்சவம் கொண்டாடப்பட்டது. அதை பற்றிய ஒரு சிறு விளக்கம் நம்முடைய ஸ்ரீரங்க வைபவம் தொடரிலே. ஸ்ரீரங்கத்திலே நம்பெருமாள் ஸ்ரீ ரங்கநாதன் இந்த யுகாதி தினத்தன்று புறப்பாடு கண்டருளுகிறார். முதலிலே தன்னுடைய சந்நிதியிலிருந்து மூலஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு மேலப்படி வழியாக, அதாவது மேற்கு பக்கம் வழியாக கீழே இறங்கி இரண்டாம் திருச்சுற்றிலே பிரதட்சணம் வந்து கீழப்படி வழியாக மேலே ஏறி சந்தன மண்டபத்தை வந்து அடைகிறார். அந்த சமயத்திலே ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் அனைவரும் கிளி மண்டபத்துக்கு எழுந்தருள பண்ணப்படுவார்கள். அங்கே எம்பெருமானுக்காக காத்திருப்பார்கள். நம்மாழ்வார், திருமங்கை ஆழ்வார், எம்பெருமானார் இவர்கள் மட்டும் மேலப்படி அருகிலே காத்திருந்து நம்பெருமாளுடனேயே புறப்பாடு கண்டருளி நம்பெருமாள் சந்தன மண்டபத்துக்கு சென்று சேர்ந்த பிறகு நம்மாழ்வார், திருமங்கை ஆழ்வார், எம்பெருமானார் இவர்களும் கிளி மண்டபத்தை சென்று அடைவார்கள். நம்பெருமாள் சந்தன மண்டபத்திலே கிழக்கு நோக்கி எழுந்தருளியிருப்பார். ஆழ்வார் ஆச்சாரியர்கள் நம்பெருமாளை சேவித்தவாறு கிளி மண்டபத்திலே மேற்கு நோக்கி எழுந்தருளியிருப்பார்கள். இப்படி ஆழ்வார் ஆச்சாரியர்கள் சேவிக்க எம்பெருமான் அங்கே எழுந்தருளியிருப்பார். அதற்கு பிறகு நம்பெருமாளுக்கு திருமஞ்சனம் விஸ்தரமாக நடக்கும். ஸ்நபன திருமஞ்சனம். முதலிலே வட்டில்களை எல்லாம் பரப்பி அதற்கு திருவாராதனமாகி அதற்கு பிறகு திருமஞ்சன கட்டியம் சேவிக்கப்பட்டு அதற்கு பிறகு பெரிய திருமஞ்சனம், சஹசிரதாரா திருமஞ்சனம் என்று சொல்லுவார்கள். இதெல்லாம் அரையர் சேவையோடே அர்ச்சகர்கள் வேதத்தை ஓத சூக்தங்களை விண்ணப்பிக்க இந்த திருமஞ்சனமானது செய்யப்படும். இது முடிந்த பிறகு மதிய வேளையிலே சாலி அலங்காரம் என்று ஒன்று சமர்ப்பிக்கப்படுகிறது. இது புது வருடமாக இருப்பதனாலே இந்த யுகாதி சம்வத்சராதி என்று சொல்லப்படக்கூடிய இந்த உற்சவம் வருடப்பிறப்பு சாந்திரமான நாள் காட்டியின்படி அந்த கிரமத்தின்படி இது வருடப்பிறப்பு. அதனாலே இன்றைய தினம் எம்பெருமானுக்கு காசு மூட்டை சமர்ப்பிக்கப்படும், செல்வமானது சமர்ப்பிக்கப்படுகிறது. அதுதான் சாலி அலங்காரம் என்று சொல்லப்படுகிறது.
இந்த சாலி அலங்காரம் தான் இப்பொழுது ஜாலி அலங்காரம்னு சொல்லப்படுறது. இந்த அலங்காரங்கிற வார்த்தை எம்பெருமானுக்கு செய்யப்படக்கூடிய திருவாபரணங்கள், வஸ்திரங்கள், திருமாலை, இந்த அலங்காரம் மட்டும் இல்லாமல் அவனுக்கு சமர்ப்பிக்கப்படக்கூடிய விஷயங்களை கூட அலங்காரம் என்று சொல்வார்கள். இப்போ தளிகை கூட அலங்காரம் என்று, அலங்கார தளிகை என்று சொல்கிறோம். அதே போல சாலி அலங்காரம் என்பது எம்பெருமானுக்கு சமர்ப்பிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம். அது முடிந்த பிறகு வேத விண்ணப்பம், வேத விண்ணப்பத்துக்கு பிறகு பஞ்சாங்க சிரவணம். இந்த வருடத்திலே வரக்கூடிய வருடத்திலே இருக்கக்கூடிய முக்கியமான வைபவங்களை எல்லாம் எம்பெருமான் முன்பே பஞ்சாங்கத்தை கொண்டு விண்ணப்பிப்பார்கள். அது முடிந்த பிறகு தீர்த்த கோஷ்டி, அதற்கு பிறகு சேவார்த்திகள் எல்லாம் எம்பெருமானை சேவிப்பார்கள். நம்பெருமாள் அந்த சந்தன மண்டபத்திலேயே வீற்றிருக்கும் பொழுது சேவார்த்திகள் எல்லாரும் வந்து சேவிப்பார்கள். அப்பொழுது தீர்த்தம், ஸ்ரீ ஷடகோபம் இதெல்லாம் அடியார்களுக்கு அளிக்கப்படும். அதற்கு பிறகு ஆழ்வார்கள் பிரியாவிடை பெற்றுக்கொண்டு தங்கள் தங்கள் சந்நிதிக்கு எழுந்தருள வேண்டும். அந்த கிரமம் மாலை வேளையிலே, அதாவது கிட்டத்தட்ட 8 மணி வாக்கிலே அந்த கிரமம் நடக்கும். அப்பொழுது ஒவ்வொரு ஆழ்வாராக அருளப்பாடிட்டு அழைக்கப்பட்டு அந்த ஆழ்வார் முன்னே எழுந்தருள பண்ணப்பட்டு எம்பெருமானுடைய சூடிக்களைந்த வஸ்திரம், திருமாலை, சாத்துப்படி, அதற்கு பிறகு ஸ்ரீ ஷடகோபம் இதெல்லாம் இந்த ஆழ்வார்களுக்கு அளிக்கப்பட்டு ஒவ்வொரு ஆழ்வாராக அதை பெற்றுக்கொண்டு, அதுக்கு பிறகு ஒவ்வொரு ஆச்சாரியராக அதை பெற்றுக்கொண்டு அவர்கள் எல்லாம் தங்கள் தங்கள் சந்நிதிக்கு திரும்ப எழுந்தருள்வார்கள். அப்படி இந்த உற்சவமானது நடக்கிறது. அதிலே கடைசி பகுதியாக நம்மாழ்வார், திருமங்கை ஆழ்வார், அதற்கு பிறகு பெரியாழ்வார், உடையவர், கூரத்தாழ்வான், பிள்ளைலோகாச்சாரியர் இவர்கள் எல்லாரும் நம்மாழ்வார் சந்நிதி திருமுன்பே எழுந்தருளி அங்கே நம்மாழ்வாருடைய பகுமானத்தை இவர்கள் எல்லாரும் பெற்றுக்கொள்வார்கள். அங்கே இருக்கக்கூடிய எல்லா ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். அதற்கு பிறகு நம்மாழ்வாரும் திருமங்கை ஆழ்வாரும் தங்கள் சன்னதிக்குள்ளே எழுந்தருள அங்கிருந்து பெரியாழ்வார், எம்பெருமானார், கூரத்தாழ்வான், பிள்ளைலோகாச்சாரியர் அவர்கள் புறப்பட்டு அவரவர்கள் சந்நிதிக்கு எழுந்தருள்வார்கள். அங்கே எம்பெருமானார் சந்நிதிக்கு எழுந்தருளி இந்த சமயத்திலே எல்லாம் ஸ்தோத்திரபாட சேவா காலமானது அங்கே சேவிக்கப்பட்டு வரும். அப்படியே எம்பெருமானார் சந்நிதியை அடைந்து அங்கே ஸ்தோத்திர பாடத்தை சேவித்துக் கொண்டே இருப்பார்கள். எம்பெருமானாரை களைந்து உள்ளே எழுந்தருள பண்ண பிறகு தீர்த்தம், முதலியாண்டான் இவையெல்லாம் அளிக்கப்பட்டு அத்தோடே கோஷ்டியானது பூர்த்தியாகும். இது இந்த யுகாதி உற்சவத்தினுடைய கிரமம். இங்கே ஸ்ரீரங்கத்திலே ஆச்சரியமான ஒரு அனுபவம். ஆழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் koyil.org, koyil.org.